நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. எத்தனை இன்பமோ உந்தன் சமூகமே, உள்ளமும் உடலுமே உமக்காய் ஏங்குதே. என் உள்ளமும் உடலுமே உமக்காய் ஏங்குதே. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. உங்க சமூகம் எனக்கப்பா. ஆண்டவரே, எங்களுக்காக பாடுகள் பட்டு சிலுவையிலே உயிரை கொடுப்பதற்கு எங்கள் மீது நீர் கொண்ட அன்பின் முக்கியத்துவத்தால் ஏதோ இந்த நாளில் அனைத்தையும் கொடுத்திருக்கிறீரே. இதைவிட பேரன்பு என்ன இருக்கிறது? ஆண்டவரே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம் சித்தத்தின்படி வாழ எங்களுக்கு வரம் தாரும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு உள்ளங்களே, இந்நாளுக்குண்டான சிந்தனையாக இறைவார்த்தை. இதன் பின் அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்த இயேசு தாகமாய் இருக்கிறது என்றார். மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறவே இவ்வாறு சொன்னார். அங்கே ஒரு பாத்திரம் நிறைய புளித்த திராட்சை ரசம் இருந்தது. அதில் கடற்பஞ்சை நன்கு தோய்த்து ஈசோப்பு தண்டில் பொருத்தி அதை அவர்கள் வலது வாயில் அதை அவர்கள் அவரது வாயில் வைத்தார்கள். அந்த ரசத்தை குடித்ததும் இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார்.
இறை இயேசுவில் பிரியமான அன்பு உள்ளங்களே, நம் ஆண்டவராம் இயேசு பணி வாழ்வில், பொது பணி வாழ்வில் மூன்று ஆண்டு காலம் பணி செய்கிறார். அந்த பணி வாழ்வின் பயணத்திலே பல இடங்கள் இருக்கிறது. வீதியிலே அவருடைய பணி வாழ்க்கை இருக்கிறது, வீட்டிலே அவருடைய பணி வாழ்க்கை இருக்கிறது, மலையிலே அவருடைய பணி வாழ்வு இருக்கிறது, பாலை நிலத்திலே அவருடைய பணி வாழ்வு இருக்கிறது, ஆலயத்திலே அவருடைய பணி வாழ்வு இருக்கிறது. இப்பொழுது இறுதியாக அந்த சிலுவையில் அவருடைய போதனை, அந்த பணி, தன்னுடைய இறுதி மூச்சாக மூன் அந்த இடத்தில் சிலுவையிலே ஏழு முத்தான சொற்கள் ஆண்டவர் பேசிய அற்புதமான அந்த இறுதி வார்த்தைகளை நாம் இன்று தியானிக்க போகிறோம். ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து கடைசியாய் பேசிய அந்த ஏழு வார்த்தைகள். முதல் வார்த்தை, தந்தையே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள். அருமையான அன்பு உள்ளங்களே, தன்னுடைய பகைவன் தன்னை எதிர்கொள்ள வரும்போது சாதாரணமாக நாம் என்ன செய்வோம்? பகைமையை விதைக்கத்தான் பார்ப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பகைவனை சபிக்காதே, மாறாக அன்பு செய் என்கிறார். இது சாத்தியமா? மனித வாழ்க்கையில் இது சாத்தியமா? என் அருமையான அன்பு உள்ளங்களை எண்ணி பாருங்கள், இங்கே சாத்தியமாகிறது. நம் ஆண்டவர் செய்த அநேக நன்மையான காரியங்களை கண்ணால் கண்டு, காதால் கேட்டு, தொட்டு உணர்ந்த இந்த மக்கள் அவருக்கு எதிராக எதிர்வினை புரிகிற போது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்காக தந்தையிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார். அப்பேற்பட்ட இறைவன். இரண்டாவது வார்த்தை, நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உனக்கு சொல்லுகிறேன். பாருங்கள், நம் ஆண்டவர் இயேசுவோடு உடன் இரண்டு கள்வர்கள் அங்கே சிலுவையிலே நிறுத்தப்படுகிறார்கள். அந்த இருவரில் ஒருவன் ஆண்டவரை தகாத வார்த்தையால், எதிர்மறை சொற்களால் வசையாடுகிறான். ஆனால் மற்றொரு கள்வன் ஆண்டவருடைய பார்வையில் அவருடைய இடத்திலே அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே ஆண்டவரே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவு கூரும்.
உம்முடைய ஆட்சி உரியது, கண்டிப்பாக அது வரும். உம்முடைய ஆட்சி உரிமையிலே நீர் இருக்கும் போது என்னை நினைவு கொள்ளும் என்று சொல்லும் போது ஆண்டவர் அவனுடைய நம்பிக்கையை அறிந்த ஆண்டவர் இப்பொழுதே இந்நேரமே பேரின்ப வீட்டில் நீ இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது வார்த்தை, தன்னுடைய தாயை பார்த்து, அம்மா இவரே உன் மகன் என்று சொல்லுகிறார். என் அருமையான அன்பு உள்ளங்களே, அனைத்தையும் இழந்து தன்னுடைய தந்தையின் விருப்பத்திற்காக திருவுளத்திற்காக அனைத்தையும் இழந்து இருக்கக்கூடிய இறைவன் தன்னுடைய அன்பு தாயை அப்படியே விட்டுவிடவில்லை. அங்கே நிற்கக்கூடிய இடத்திலே யோவான் கையிலே ஒப்படைக்கும் போது அந்த தாயை இந்த உலகத்துக்கு உண்டான அனைவரின் தாயாக, அந்த தாயின் வழியாக நாம் அனைவரும் கேட்கக்கூடிய வரங்கள் வரங்கள் கனிகள் கொடைகள் பெறக்கூடிய இடமாக அந்த தாயை இறைவன் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அதே போல பார்க்கிறோம். அருமையான அன்புள்ளங்கள், நான்காவது வார்த்தை, என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கை நெகிழ்ந்து கைவிட்டீர். திருப்பாடல் நாம் வாசிக்கிறோம், இருபத்தி இரண்டாவது திருப்பாடல். அந்த திருப்பாடலில் வரக்கூடிய வார்த்தை இதுவாகத்தான் இருக்க முடியும். ஆண்டவர் எந்த நோக்கத்திற்காக வந்தாரோ என் அருமையான அன்பு உள்ளங்களே, அந்த நோக்கத்தை நிறைவு செய்யும் வகையில் பலவிதமான சவால்கள், தடைகள், வேதனை, நெருக்கடி, ஆனாலும் அந்த காரியத்தை நிகழ்த்தும் போது ஆண்டவர் தாமே அங்கே பாருங்கள், என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கை. இந்த இடத்திலே ஆண்டவர் தாமே அந்த சொல்லை வெறுமையாக அல்ல, அது ஒரு எதிர்மறை சொல்லாக அல்ல, மாறாக மீண்டும் தந்தையின் அந்த பலம், அந்த வலிமையை பெறக்கூடிய ஒரு இடமாக அங்கே நமக்கு அதை சுட்டி காட்டுகிறார். அடுத்ததாக பார்க்கிறோம் ஐந்தாவது, நான் தாகமாய் இருக்கிறேன். அருமையான அன்புள்ளங்களே, இந்த தாகம் என்பது ஏதோ தண்ணீருக்காக, தண்ணீர் தேவைக்குண்டான தாகம் அல்ல. இது ஒரு இதய தாகம், ஒரு ஆன்ம தாகம். பாத்தீங்கன்னா கசப்பு நிறைந்த அந்த காடியை, அந்த கடற்பஞ்சை கொடுக்கிற போது ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அதை ஏற்றுக்கொள்ளாத ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நான் தாகமாயிருக்கிறேன். யாருக்கெல்லாம் நீங்கள் தாகத்தை தணிக்கும்படியான தண்ணீரை குடித்தீர்களோ, ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுத்தீர்களோ, அல்லது ஆதரவற்றவர்களை சந்தித்தீர்களோ, என்னையே சந்தித்தீர்கள். இப்பேற்பட்ட தாகம் ஆண்டவருடைய தாகம். அடுத்தபடியாக எல்லாம் நிறைவேறிற்று. ஆறாவது வார்த்தை, அருமையான அன்புள்ளங்களே, சிலுவை வழியாகத்தான் இந்த உலகம் மீட்கப்பட வேண்டும். மீட்புக்குண்டான வழி பிறக்க போகிறது. அத்தகைய சிலுவை சாவை நாம் அடைந்தே தீர வேண்டும், அதற்கான பாடுகளை பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தாமே அந்த நோக்கத்திலும் அந்த தொடர் ஓட்டத்திலும் நின்று விடாதபடி தொடர்ந்து ஓடி ஜெயித்து ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறார், எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லுகிறார். நிறைவாக பார்க்கிறோம். அருமையான அன்புள்ளங்களே, தந்தையே உன் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன், தன்னுடைய ஆவியை ஒப்படைக்கின்றார். ஆண்டவர் தாமே தன்னுடைய சித்தத்தை, தன்னுடைய காரியத்தை முழுவதும் நான் நிறைவு செய்திருக்கிறேன். ஆண்டவருடைய பாதையிலே தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறார். இயற்கையின் நியதி, இயற்கையின் தலைவனே இறந்து போய்விட்டான் என்பதனால் இயற்கையே சோர்ந்து போகிறது. ஒரு புறம் சூரிய வெளிச்சம் நின்று போகிறது, பூமி முழுவதும் இருளாகிறது, பாறை வெடிக்கிறது, நிலநடுக்கம் உண்டாகிறது, இந்த இயற்கையே நிசப்தமாகிறது. ஆனாலும் அருமையான அன்புள்ளங்களே, இது நிசப்தமாகி விடுகிற விஷயம் அல்ல. மாறாக அந்த நேரத்தில் அங்கே நின்று கொண்டிருந்த நூற்றுவர் தலைவன் சொன்ன அந்த விசுவாச அறிக்கை தான் மிக முக்கியமானது. இதோ கடவுளின் மகனை, இதை நான் உணர்கிறேன். இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் எண்ணி பார்க்கும் போது இது சதா மனிதனுக்குரிய காரியம் அல்ல, இது கடவுளின் மகனுக்கு உண்டான அடையாளம் என்பதை நான் விசுவசிக்கிறேன். நீ கடவுளின் மகன் என்று சொன்னார். அப்பேற்பட்ட அந்த நூற்றவர் தலைவன் விசுவசித்த அந்த உண்மையை என் அருமையான அன்பு மக்களே, இந்த பெரிய வெள்ளிக்கிழமை அன்று சோகத்துக்குரிய நாளாக அல்ல, ஆண்டவர் தாமே நம்மோடு கூட உடனிருக்கிறார். நமக்காக தந்தையின் வலப்புறம் அமர்ந்து சார்பாக பேச இருக்கிறார், மீண்டும் நமக்காக வர இருக்கிறார் என்கிற இடத்திலே கடவுளின் அந்த அன்பு மகனை நம்பிக்கையோடு நாம் எதிர்கொண்டு அவருடைய விருப்பத்திற்கு இணங்க நாம் சித்தமாக, எண்ணமாக, விருப்பமாக வாழும்போது நம்முடைய வாழ்வு உயர்வு பெறும். ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தந்தையாகிய இறைவா, இந்த அருமையான இந்த நாளிலே உம்முடைய அன்பு மகன் எந்த நோக்கத்திற்காக, எந்த காரியத்தை செய்வதற்காக அனுப்பினீரோ அந்த காரியத்தை செய்து தன்னுடைய ஆவியை உம் கையில் ஒப்படைத்தது போல இந்த உலகத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு காரியத்திற்காக உம்முடைய அன்பு மகனை அனுப்பி வைத்தது போல நாங்களும் இங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறோம். உம்மால் அந்த பணியை நாங்கள் செய்து முடிக்க நீர் கொடுத்திருக்கிற அந்த அற்புதமான உடனிருப்பு பாதுகாப்புக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆகவே இந்த அருமையான இந்த நாளிலே இந்த பாதுகாப்பையும் உடனிருப்பையும் உணர்ந்து நாங்கள் வாழ எங்களுக்கு எல்லா விதத்திலும் நீர் இருக்கிறீர் என்பதை உறுதிப்படுத்துகிற இந்த பெருநாளிலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இதோ இந்த நாளிலே இந்த அற்புதமான இந்த செய்தியை உலக மக்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லும் வகையிலே அமைந்திருக்கிற இந்த Mother TV, இதை அற்புதமாக தயாரிக்கும் வகையிலே, இதனை உலக மக்களுக்கு கொண்டு செல்லும் வகையிலே உம்முடைய அன்பு பிள்ளைகள், அன்பு மகன் திரு லூர்து சாமி, அன்பு மகள் ஸ்டெல்லா, இவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஆசீர்வதியும், குடும்பத்தை ஆசீர்வதியும், எதிர்நோக்கி செல்லக்கூடிய பயணத்தை, அதற்குண்டான ஆக்கத்தை ஆண்டவரே நீர்தாமே உருவாக்கும். தொடர்ந்து இந்த ஊடகத்தின் வழியாக பயன்பட இருக்கிற அனைத்து மக்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அற்புத உம்முடைய வல்லமையினால் நிரப்புவீராக. என்றும் எங்களுடைய ஜெபம் உம் பாதத்திலே நிறைவான ஆசீர்வாதத்தை பெறட்டும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.